ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் உன் நம்பிக்கையை இழக்காதே. நல்லது செய்து நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொன்னபடியே இப்பொழுது உனக்கான நல்ல செய்தி சொல்வதற்காக உன் வீட்டு வாசலில் நிற்கின்றேன். கால் வலிக்கின்றது என் செல்லமே, சீக்கிரம் வந்து உன் மனதிற்குள் என்னை ஏற்றுக்கொள்வாயா? உன்னை கை கொடுத்து காப்பாற்றி உன்னை பிரச்சனைகளிலிருந்து மீட்டு எடுப்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். எக்காரணத்திற்காகவும் எந்த காரணத்தை கொண்டும் உன்னுடைய ஆசையையும் குறிக்கோளையும் லட்சியத்தையும் ஒரு பொழுதும் மற்றவர்களிடம் சொல்லாதே. ஏனெனில் எப்பொழுது என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எப்பொழுது எதை பற்றி நீ திட்டம் தீட்டினாலும் ஒன்று நடக்கவில்லை என்றால் அடுத்து இன்னொன்று என இரண்டாவதாக ஒரு திட்டம் தீட்டி வைத்துக்கொள் என் செல்லமே. அப்பொழுதுதான் நீ ஏமாறவும் மாட்டாய், தோற்று போகவும் மாட்டாய். இனி நல்லது நடக்கப் போகின்றது என எல்லோரிடமும் சந்தோஷமாகத்தான் சொல்கிறாய். ஆனால் அதை கேட்பவர்களின் மனதில் அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் இல்லையே. எப்பொழுதும் உன் மீது போட்டி பொறாமையும் வஞ்சக எண்ணத்தோடு இருப்பவர்கள் உனக்கென ஒரு நல்லது நடந்தால் விட்டு வைப்பார்களா? அதை பற்றி 1000 முறை பேசி அது நடக்காமல் இருப்பதற்காக தடைகளையும் தடங்களையும் வேறு உருவாக்கி விடுகின்றார்கள். அதற்காகத்தான் சொன்னேன், உன்னுடைய ஆசையையும் குறிக்கோளையும் லட்சியத்தையும் நடந்து முடியும் வரை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என. எல்லா சூழ்நிலையிலும் நீ பொறுமையை கைவிடாமல் இருந்தாலே உனக்கான பொக்கிஷ வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுப்பேன் என் செல்லமே. உனக்கு பிடிக்காதது என யாராவது சொல்கிறார்கள் செய்கிறார்கள் என்றால், அல்லது உன்னையே செய்ய சொன்னாலும் கூட பணிவோடு என்னால் முடியாது என்ற சொல்லை சொல்ல தெரிந்து கொள். முடியாது என்று சொல்வதற்கு தைரியம் கொண்ட ஆளாக நீ இருந்தால்தான் கஷ்டங்களில் மாட்டிக்கொள்ள மாட்டாய் என் செல்லமே. என்னை பார்த்து நான் செய்துதான் ஆக வேண்டும் என்று நீ தேவையில்லாமல் கஷ்டப்படுவதை காட்டிலும் எனக்கு தெரியாது, என்னால் முடியாது என்று சொல்வதற்கு நீ தைரியமாக இரு. எல்லா விஷயங்களிலும் எல்லோருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டும் தான். யாரையும் நீ மட்டம் தட்டக்கூடாது. ஆனால் உனக்கென கொடுக்கப்பட்ட உரிமையையும் சரியாக முறையாக பயன்படுத்திக்கொள். என்ன சொல்வது என்று தெரியாத சமயத்தில் அமைதியாக வாயை மூடி இருந்து விடு என் செல்லமே. அதை விட்டுவிட்டு என்ன பேசுவது என்று தெரியாமல் தவறாக பேசிவிட்டு மன கஷ்டம் அடையாதே. உன்னை விரும்பக்கூடிய மனிதர்களை நீ பிரிய நேரிடலாம்.
யாரையும் நீ கட்டாயப்படுத்தி பிடித்து வைக்க முடியாது அல்லவா? யார் உன்னை நெருங்கி இருக்க வேண்டும், யார் உன்னை விட்டு விலகி இருக்க வேண்டும் என எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். உனக்கென நன்மை செய்யக்கூடிய நல்ல மனிதர்களையும் நல்ல உறவுகளையும் ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக்கி வைக்க மாட்டேன் என் செல்லமே. நீ ஒரு நிமிடம் உன்னுடைய கவலைக்கு இடம் கொடுத்தால் அடுத்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியை இழக்க நேரிடும். என்ன நடந்தாலும் அதை நினைத்து கவலை கொள்ளாமல், எது நிகழ்ந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படாமல் துணிச்சலோடு போராட ஆரம்பி. நான் சொல்வது சுலபமாக இருக்கும். இதை கேட்பதற்கு உனக்கு கஷ்டமாக இல்லை என்றாலும் செயல்படுத்துவது என்பது மிகவும் துயரம்தான். அப்படி நீ உன் மனதில் இருக்கும் துயரத்தை துரத்தி அடிக்க தயாராக இருந்தாலே எந்த நோய் நொடியும் உன்னை அண்டாமல் நீயும் நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழலாம் என் செல்லமே. உட்கார்ந்து பேசினால் தீராத பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. ஆனால் அதற்கான வாய்ப்புகளை நீதானே உருவாக்க வேண்டும். பேசுவதற்கு நேரமில்லை, பேசுவதற்கு தயக்கம் காட்டுகிறாய். மனதிற்குள் உனக்கு வேற ஏகப்பட்ட பிரச்சனைகள். இப்படியே இருந்தால் பேசுவதற்கான மனம் உன்னிடம் இருந்தால் உனக்கான மனம் அவர்களின் எதிரில் இருப்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? பிடிவாதத்தால் உன் வாழ்க்கையை அழுது வேதனை அடையாதே. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போ. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் சற்றும் யோசிக்காமல் விலகிவிடு என் செல்லமே. நீ சிந்திய கண்ணீரும் நீ பட்ட துன்பமும் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் வேடிக்கையாக இருக்கலாம்.
ஒரு அப்பாவாக நீ பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும்.
கவலையை விடு. அத்தனையையும் உனக்காக சரி செய்து சந்தோஷப்படுத்தத்தானே இப்பொழுது உன்னுடைய வீடை தேடி வந்திருக்கின்றேன். நீ எவ்வளவு உயர்ந்த பிள்ளை என்பதை உன்னுடைய பிறப்பாலேயோ அல்லது படிப்பாலேயோ அல்லது உன்னுடைய செல்வத்தாலேயோ அறிவாலேயோ உன்னுடைய புகழ்ச்சியாலேயோ நான் முடிவு செய்வது கிடையாது. நீ மற்றவர்களை எப்படி மதிக்கிறாய், எல்லோருக்கும் எந்த அளவிற்கு மரியாதை கொடுக்கிறாய், நன்மைகளை எப்படி செய்கிறாய், செயல்களை எப்படி யோசிக்கிறாய் என்பதை பொறுத்துதான் நான் உன்னை உயர்ந்த பிள்ளையாக நினைப்பேன். உயர்ந்த மனம் கொண்ட பிள்ளைகளை நாடிதானே நான் வருவேன். அந்த விதத்தில் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். தர்மமும் நேர்மையும் தலை குனிந்து போகுமா என்று நீ வருத்தப்பட்ட காலமெல்லாம் முடிந்து விட்டது. என்னதான் அதர்மம் ஜெயிப்பது போல இருந்தாலும் தர்மம் ஒருபொழுதும் தோற்றதாய் சரித்திரமில்லை என் செல்லமே. நிச்சயமாக நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். அன்புள்ளம் கொண்ட நல்ல பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது நீ எப்படி வாழ்வில் தோற்று போகும்படி நான் விட்டுவிடுவேன்? சவால்களும் தடைகளும் எத்தனை வந்தாலும் உன் குறிக்கோளை மட்டும் அடைவதில் நீ உறுதியாக இரு. எது நடந்தாலும் எல்லாவற்றையும் எளிமையாக எடுத்துக்கொள்ளும் தன்மை உனக்குள் இருந்தாலே தடைகளையெல்லாம் சுலபமாய் தாண்டி வந்துவிடலாம். எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், என்னுடைய ராமபிரான் துணை இருக்கிறார் என எல்லாவற்றையும் எதிர்கொள்ள பழகு. உனக்கென ஒரு குறிக்கோளை வைத்துக்கொள். குறிக்கோள் என்பது வலுவானதாகவும் உறுதியானதாகவும் இருந்தால் எந்த எந்த தடைகள் வந்தாலும் அதை தகர்த்து எறிந்து விடலாம். என் செல்லமே, நேற்று வரை உன் மனதில் இருந்த கவலைகள் எல்லாம் இன்று வரை உன் மனதிற்குள் இல்லாத அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்கப் போகிறேன். இதுவரை நீ அடைந்திடாத ஆனந்தத்தையும் இதுவரை நீ பார்த்திராத சந்தோஷத்தை நான் உனக்கு உருவாக்கப் போகிறேன். இதற்கு முன்பாக நீ செய்த நடவடிக்கையையும் நீ பேசிய பேச்சுக்களையும் இந்த உலகம் உன்னை விமர்சித்துக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து எல்லோரும் வியக்கத்தான் போகிறார்கள். ஆச்சரியப்பட்டு வாழ்ந்தால் இப்படிதான் வாழ வேண்டும் என உன்னை பார்த்து எல்லோரும் சொல்லும்படி நான் செய்யத்தான் போகிறேன். வாழ்க்கையில் குறை என்பது எல்லா மனிதர்களிடமும் இருக்கத்தான் செய்கிறது. மற்றவர்களின் குறையை நீ தேடி போகாதே என் செல்லமே. உனக்குள் இருக்கும் குறைகளை தேடி மாற்ற முயற்சி செய். நிம்மதி எப்பொழுதும் நிரந்தரமாக உன்னிடத்தில் இருக்கும். அதை விட்டு விட்டு நீ மற்றவர்களை ஏதாவது குறை சொன்னால் மற்றவர்களும் உன்னை குறை சொல்வார்கள். இப்படியே மாற்றி மாற்றி குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் எப்படி உன் வாழ்வில் நிம்மதி இருக்கும்? இந்த உலகத்தில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பல வலிகளையும் வேதனைகளையும் நீ அனுபவித்து விட்டாய். இனி எந்த கஷ்டமும் இல்லாமல் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க நான் முடிவெடுத்து விட்டேன். அவமானப்படுத்தியவர்களுக்கு நீ வார்த்தைகளால் பதில் சொல்ல வேண்டாம். அவர்கள் கண்முன்னால் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டும்படி உனக்கு துணையாய் நான் நிற்பேன். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.